ஹாய் ஆல், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பாப்பாக்காக அம்மா வந்து உளுந்து பருப்பெல்லாம் போட்டு ஒரு கஞ்சி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து உளுத்தப்பருப்பு, பச்சை பயிறு, அப்புறம் வந்து கொஞ்சம் அரிசி, இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறாங்க. ஃப்ரை பண்ணி முடிச்சதும் நல்லா வறுக்கணும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ அதெல்லாம் முடித்து ஆற வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கினாங்க. போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டு பாப்பாவுக்கு வந்து களி மாரி செஞ்சு தரலாம், உளுந்து களி, அப்புறம் உளுந்து கஞ்சி. ஸோ இதெல்லாம் பண்ணி தரலான்னு சொல்லிட்டு அம்மா வந்து ரெடி பண்ணிட்டு வந்தாங்க. பாப்பா வந்து டெய்லி குளிக்க வச்சு டெய்லி ரெடி பண்ணி உட்கார வச்சிட்ருக்கோம். இப்போ சம்மர் ஹாலிடேன்றதுனால லீவில் இருக்குது பாப்பா. ஸோ அதனால் நாங்கள் இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு ஒரு வேலையை பண்ணிகிட்ருக்கேன். டெய்லி ஒரு ஒரு வீடியோஸ் அப்லோட் ஆகும். பட் டெய்லி ஆகிறதுக்கு கொஞ்சம் இதுதான். நான் டெய்லி போடுறது ஒரு 2 டேஸ் இதுவும் ஒன்றாவே வீடியோ போட்டுறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வைங்க. எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பாப்பாவுக்கு ஒரு அடை மாரி செஞ்சு தரலாம் அப்படி சொல்லியிருந்தாங்க. நல்லா போன்ஸ்க்கு ரொம்ப நல்லது. கெவுரு அடை, ராகி அடை. ராகி இது வந்து நல்லா வெங்காயம், பச்சை மிளகா, அந்தமாரி கடலைப்பருப்பு எல்லாம் வறுத்துட்டு அதில் வந்து முருங்கைக்கீரை நல்லா வாஷ் பண்ணி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் அதில் உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு மாவு நல்லா பிசைஞ்சதுல வந்து இது போட்டுடுறாங்க. போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அடை செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம போன்ஸுக்கு ரொம்ப நல்லது பசங்களுக்கு. ஸோ நாங்களும் அப்படியே சாப்பிட்லாம், நம்மளுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா வந்து இங்கே தான் எங்கள் கூட இருந்துட்டு பாப்பாவுக்கு எல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க கூட. எனக்கு வந்து எது எது பண்ணணும்னு தெரியாது, சிலது தெரிஞ்சிருக்கு, சிலது தெரியாது. ஸோ வந்து நானும் வந்து ஏதாச்சும் வீடியோஸ் பார்த்து இந்த மாதிரிலாம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்து யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த இது வந்து அப்போலேருந்து ரொம்ப நல்லது போன்ஸ். இது வந்து எனக்கு ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் அம்மாவுக்கு தெரிஞ்சு பாப்பாவுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து எல்லோரும் சாப்பிட்லாம் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சட்னி லைட்டாக ஒரு சட்னி செஞ்சுக்கினோம். பாப்பாவுக்கு மட்டும் அப்படியே கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு இது முடிஞ்சு ஒம்போதாம் நாளுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு அதுக்கு பாப்பாவுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் வரும், மறக்காமல் பார்த்துட்டே இருங்க. நிறைய ஆயிடுமா தெரியலையே எனக்கு. இல்லை, ஆளுக்கு பாப்பாவுக்கு ஒன்று ஒன்று ஏதோ சாப்பிடும், அப்புறம் ரெண்டு ரெண்டு தான் சாப்பிடும். உப்பெல்லாம் போடணும். உனக்குத்தான் என்னது என்ன சொல்லுவாங்களே, அது பேர் என்ன? ஓ, களியா? களி செய்கிறாங்களாம், உளுந்து களி. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் என்னது? ஐயோ, வர அடை செய்கிறாங்கோ. எல்லாம் உனக்கு தான் செய்கிறாங்கோ. ஆ, வரேன்.
உப்பு ஃபர்ஸ்ட்லேயே போட்டு வெங்காயத்தை கூட கொஞ்சம் போட்டு
இது கெவுரு மாவு, அப்புறம் ஃப்ரை பண்ணதெல்லாம் எடுத்து இதில் போட்டுட்டு முருங்கைக்கீரை, வெங்காயம், பச்சை மிளகா கொஞ்சம் இருக்கணும், கடலைப்பருப்பு.
முருங்கைக்கீரை. பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு.
உப்பு போட்டாச்சா?
போட்டு, இன்னும் போடல.
உப்பு போட்டுட்டு மாவு நல்லா இதுவாக பிசையணும் தானே?
நல்லா கொஞ்சம் கட்டியாக பேசணும்.
ஆமாம், அடையா இல்லை சப்பாத்தி? சப்பாத்தி மாதிரி.
கொஞ்சம் ஊற்றி பேசினா இன்னும்.
பாப்பாவுக்கு சுடும்போது நெய்.
ஆ, பாப்பா. போதல?
போதும் போதும்.
பத்தாது.
பார்க்கலாம்.
ஆன் பண்ணிட்டு அதில் 4-5 ஸ்பூன் சர்க்கரை போடு.
ஆன் பண்ணியாச்சு.
நாட்டு சர்க்கரை.
சூடான பிறகு தானே போடணும்.
ஐயோ, தண்ணி கரையத்துக்குமா அது போடுறது. இந்த கொஞ்சம் எண்ணெய் ஊற்று, போட்டுட்டு எண்ணெய் ஊற்று.
இங்கே இந்த மாதிரி எவ்வளோ ஸ்பூன் போடு.
போடு. நல்லா ஸ்வீட்டாக செஞ்சு கொடுக்கணும்.
ம். இது வந்து குக்கரியா?
ஆ, கறி. அது வந்து பச்சை பருப்பு போதும்.
ம். போதும்ல?
பச்சை பருப்பும் இது உளுத்தம் மணல் இருக்குது.
ம் ம்.
கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும் இல்லை.
இது ஸ்பூன் எங்க போட்டு? நம்ம தண்ணி வச்சு
அதுலேயே தான் போடணும். ஆ, தண்ணி தான் இருக்கணும்.
எண்ணெய் ஊற்றணுமா?
நல்லா இருக்கும். அப்போதான் வேக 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 நல்லா இருக்கும். இது எண்ணெய் எதுக்கு தெரியுமா?
ம்.
இந்த வெள்ளை வெள்ளையாக ஆகும் வேகும்போது.
ஆமாம் ஆமாம்.
அது வராது இருக்கும். அப்போ இது தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு தெரியாது எனக்கு ஃபர்ஸ்ட்ல.
ம்
தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு தடவிடுங்க.
ம்.
வெள்ளை வெள்ளையாக தான் இருக்கும். அப்புறம் இப்போ தெரிஞ்சுங்க, எண்ணெய் தடவிட்டு தட்டிட்டு.
இது லைட்டாக சூடான போதும்ல?
ஆ, கரைஞ்சிடும். கரைஞ்சா போதும். வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு போடணும். அதில் அது ஒரு கிளாஸ்ல வடிகட்டிட்டு அப்புறமேட்டு கொதிக்க வைக்கணும்.
ஆ.
அது கொதிக்கும் போது மாவு போட்டு கிண்டணும். அவ்வளோதான். அதான் உக்கலி. நல்லா கிண்ட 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 நல்லா இதாகிடும்.
தண்ணி ஆயிடுச்சு.
ம். இது சுடுது ஒரு தவா எடுத்துக்கணும். ஆ, பாரு, நான் இன்னும் கொஞ்சம் கீரை போடலாம்ல?
இரும்பு தவாவே போடலாம். ஆமா.
பச்சை கீரை அள்ளி போடு, பரவாயில்ல. அது கொஞ்சம் அது ஒரு டேஸ்ட் தெரியும்.
ம்.
அங்கே தான் கட்டி வச்சிருக்கேன். சட்னி.
இரும்பு தவா ஆன் பண்ணிட்டேன்.
நீ போடு. சட்னி அதே எடுத்து.
இது எதுக்கு இங்க இருக்குது கடாய்? ஐயோ, தண்ணி இது கொதிக்க போது, ஆஃப் பண்ணிடு.
அதை ஆஃப் பண்ணிட்டு அதை வடிகட்டி.
இது வந்து வடிகட்டிட்டு மறுபடியும் இதே போட்டுட்டா இதுலயே செஞ்சிடலாமா?
ஆ, அந்த குண்டானே போடு. இது குண்டா பத்தாது.
ஆ, சுடுது.
ம்.
ஆ,
இதுல
அண்ணாக்கு தான் கூப்பிடுறாங்க.
நவீன. ஆ, நைனா.
இப்ப நல்லா.
ம். இப்போ போடு. இப்போ நல்லா கொதிக்கணும்.
ம்
அப்படி இருக்கட்டும். எனக்கு தெரியாது ஃபர்ஸ்ட்ல உக்காளி என்னன்னா இந்த புழுங்கல் அரிசியை
ம்
வறுத்துட்டு வெல்லம் இந்த மாதிரி கொதிக்க வச்சு அதில் போட்டு அதில் ஏலக்காய்லாம் நசுக்கி போட்டு கலக்கி அது உருண்டை பிடிச்சி கொடுப்போம்.
ம் ம் ம்.
இப்போதான் இது தெரியும்ல நல்லா.
ஏன் மாவு? ஓ, இது கொதிக்கும் போது போட்டுனே இருக்கணும்.
போட்டு கிண்டணும்.
ஆ ஆ, இங்கே.
களி கிண்டுறோம்ல, அந்த மாதிரி தான்.
ம் ம்.
அதில் ஒரு ஸ்பூன் போட்டு பாருங்க.
ஸ்பூன் இருக்குல்ல, கரண்டியே வச்சிருக்கேன். ஓ, அஞ்சு. நல்லா கொச்சோன்னா இது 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 சொல்லுமா, இது நான் பவுட்ரு.
என்னவா?
ம் ம் ம்.
இதில் வந்துட்டு உளுத்தம் பருப்பு, குண்டு பருப்பு, உளுத்தம் பருப்பு, கருப்பு பருப்பு.
ஆ, கருப்பு உளுந்து.
கருப்பு உளுந்து.
ம்.
அப்புறம் வந்து பச்சை பருப்பு.
ம். பச்சை பயிறு, உருண்டை பயிறு.
ம்.
அப்புறம் வந்து என்ன போட்டோமே, அரிசி கொஞ்சம்.
அரிசி கொஞ்சம், ஏலக்காய் கொஞ்சம் போட்டு நல்லா அதை வந்து தனித்தனியாக வறுத்துட்டு அப்புறமேட்டு அரைச்சின்னு வந்து இது செய்யணும்.
ம் ம் ம். இது வந்து பொங்குது, இப்போ கிண்டணும். ம். இதுல கிண்டுட்டா கிண்டுற.
இல்லை, என்ன போடுற? அது பத்தாது.
இது போதுமே, சின்னதாகுதே.
ம், பத்தாது, உள்ள போகும்.
அப்படி நின்று சுத்து பார்த்து அந்த இது பிடிச்சிக்கோ. இது துணி இப்போ இதாகும். கரண்ட் வேற போயிடுச்சு. இது அடை.
ம், ஒரு இருட்டாகுது. எல்லாத்தையும் தேடுறது. இப்போ ஸ்லோ பண்ணிடுறேன்.
ம்.
அது அடை நல்லா இருக்கு.
இதோ. சாப்பிட்டு பார்த்தியா?
ம், சாப்பிட்டு பார்த்தேன். இதுமா இன்னும் கொஞ்சம் வேகணும்னு நினைக்கிறேம்மா.
அதுக்கு தான் கேட்டேன், இன்னும் கொஞ்சம் வேகணும்.
இருட்டில் இருக்குவ, கொஞ்சம் ஒன்று கரண்ட்டு போயிடுச்சு. அடை நல்லா இருக்கு.
இவ்வளோ இவ்வளோ வேண்டாம் இனிமேட்டு.
சால்ட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்குமா.
எதுல?
உப்பு கொஞ்சம் கம்மி போட்டுக்கோ.
எதுல, இதுலையா?
அதுலம்மா.
அதுலையா? ஆ, போட்டு. ஸ்லோ பண்ணிட்டேன்.
ம், போட்டு. ஏன்னா இதுதான் மெயின். இப்போ களி நல்லா வந்துச்சுன்னா, இது நல்லா வெந்து ஒரு இதான பிறகு நெய் ஊற்றணும். நல்லா கிண்டணும், ஒடிகிற மாதிரி. இல்லைன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கும். நெய் நான் இதில் வச்சுருக்கேன்.
ஊத்து. இதுல கொஞ்சம் ஊத்து.
ஸ்டீல் டிப்பினில் ஊற்றி வச்சிட்டேன். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, நல்லா ஊற்றிடு.
போதும், போதும், போதும்.
Pure oil. இது நல்லா இருக்குது இந்த எண்ணெய். இந்த நெய்.
இது கடையில்
நந்தினி pure oil.
எவ்வளோ இது லிட்டரு? எனக்கும் வாங்கிக்கணும்.
தெரியல, மாமா தான் வாங்கிட்டு வந்தாரு.
சரி.
நல்லா வந்துச்சு.
நெய் ஊற்றணும், பிடிக்காம வரும். ஏலக்காய் போட்டு அதிலே போட்டாச்சு.
இன்னும் போதுமா? இன்னும் கொஞ்சம் ஊற்றலாமா?
போதும், இரு, அது பாப்பாக்கு தனியா, இது வேற போதும். இந்த பாரு.
பாப்பாக்கு தான் இதுவோ இல்ல?
ஏய், பாப்பாக்கு தான். இன்னும் கொஞ்சம் சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் ஊற்றி கொடுக்கலாம்னு.
சரி, அப்போ போதும்.
தொட்டு சாப்பிட்றதுனா சாப்பிட்டோம், இல்லைன்னா
இல்லைம்மா, நல்லா நெய் ஊற்றிட்டு நல்லா உருண்டை பண்ணி, உருண்டை உருண்டையாக பண்ணி, இவ்வளோ இவ்வளோ சைஸ் சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆயிடுச்சு. அதா?
ம், வெந்துருச்சு.
இது ரெடி ஆயிடுச்சு.
அது கொதிக்கும் போதே வெந்து போச்சு நல்லா. கிண்டிட்டு, இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும் இதுல.
அது அப்புறமா செய்யலாமா?
இது உப்பு போடணும் இன்னும் கொஞ்சம்.
ஆமாம்மா, அதில் உப்பு போடணும் கொஞ்சம்.
அது கொஞ்சம் ஆற வச்சுட்டு, இது போட்டு கொடு. நெய் ஊற்றி ஆறட்டும் கொஞ்ச நேரம். போய் நீ துணி காய. அதில் கப்பில் வச்சுட்டு இந்த நெய் அதை ஊற்றிக்கணும். அதில் தொட்டு தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன கப்பு எதுனா இல்லையா? சின்ன கிளாஸ் வைக்கட்டா?
ஆ, வை, ஏதோ ஒன்று வை. என்ன சின்ன கப்புன்னா அது இதில் இருக்குது கண்ணாடி பவுலுங்க. அது வை.
ரொம்ப பெருசாக இருக்குது இது.
அட பரவாயில்ல விடுமா.
சரி, சரி. நல்லா இருக்குல்ல?
ம், நல்லா தான் கழுவி கழுவி வச்சிருக்கிறேன். அது தொட்டு சாப்பிடுமா கீதிகா?
காசணுமே. நீ காசு, நீ ஒரு குண்டா காசு நீ எது இங்க?
ஆ, அது அங்கே இருக்குது பாப்பாட்ட.
சரி, நான் இங்கே வச்சு சூட் பண்ணி.
ஆ, கண்ணாடி எதுனா போகுது.
அது ஒன்றும் எனக்கு தெரியும், இது நான் வைக்கிறது.
இதாயிடுச்சு, சட்னி அரைக்கணும்.
இதில் உப்பு போட்டேன், சட்னி அரைச்சிடுனா.
ஆ, சரி.
இந்த நீ கொஞ்ச நேரம் போட்டோம்.
சரி, அது சுட்டுன்னு இரு, இதாயிடுச்சு, பாப்பா கொடுத்துட்டு. இன்னும் கொஞ்சம் துணிக்குது, காய போட்டு வந்துடுறேன்.
நல்லா மென்று சாப்பிடு, நல்லா மென்று.
ஸ்வீட் எப்படி மாக்குது? ஐயோ, மூச்சு போகிறேன். ஏன்? ஏன் அப்படி?
நல்லா தான் இருக்குது, அவனுக்கு புரியல.
ஏதோ எனக்கு கொஞ்சம் கொடு பார்க்கலாம். நெய்யை சொல்லவா?
நல்லா இருக்குது. சரி, நீ அப்படியே சாப்பிடு.
ஆ, அதில் நெய் ஊற்றிருக்கோம்.
இதுல நெய் ஊற்றிருக்கோம். சரி, நீ அப்படியே சாப்பிடு.
அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி கிண்டிருக்கலாம்.
நல்லதாக இருக்குது, சாப்பிடு. நல்லதாக இருக்குது, நல்லதாக இருக்குது.
சாப்பிடு.